மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai டிவியின் வேர்ல்டு நியூஸ். இந்த வீடியோல உலகத்தில் நடந்திருக்க பல முக்கியமான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க இருக்கோம். இதில் முதலாவது செய்தி என்னன்னு சொன்னா, போப் இன்னைக்கு லியோ அவர்கள் துருக்கிக்கு போயிருக்கிறார். அவர் போன செய்தி இன்னைக்கு பரவலா வீடியோக்களா பகிரப்பட்டு வருதுங்க. போப் லியோவினுடைய பயணம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, துருக்கி நாடு வந்து ஒரு இஸ்லாமிய நாடு. அந்த இஸ்லாமிய நாட்டுல இவர் எப்படி போலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் கூட பல பேருக்கு வந்திருக்கலாம், கிறிஸ்துவ நண்பர்கள் கூட வந்திருக்கலாம். அங்க இருக்கக்கூடிய கத்தோலிக்க அந்த கிறிஸ்துவ சர்ச்சுக்கு போன அவரு தைஃபு ஏர்துவான போய் சந்திக்கிறாரு. சந்திச்சதோடு மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மசூதிகளுக்கு போறாரு, பள்ளிவாசலுக்கு போறாரு. இருக்கிறதுலே பெரிய பள்ளிவாசல் எந்த பள்ளிவாசலோ அந்த பள்ளிவாசல்களுக்கு அங்க இருக்கக்கூடிய இமாம்களோடு சேர்ந்து பேசி கலந்து உரையாடி அவர் உங்க உள்ள போறாரு. அப்படி அங்க உள்ள போறப்ப நடந்த சம்பவங்கள ரொம்ப முக்கியமானது என்னன்னு சொன்னா, அங்க அவரு போகும்போது தன்னுடைய சப்பலை கழட்டிட்டு உள்ள போறாரு. இது பரவலா வீடியோக்களா பகிரப்பட்டு வருது. மக்கள்லாம் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்படக்கூடிய இன்னொரு நிகழ்வையும் போப் லியோ அவர்கள் செய்திருக்கிறாங்க. இவங்க துருக்கிக்கு வர்றதுக்கு முன்னாடி வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பெத்தலேகம், இந்த பெத்தலேகம் பகுதி வந்து கிறிஸ்துவ மக்களுக்கு மிக புனித பகுதியா பாக்குறாங்க. இந்த பகுதியில் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு மொபைல் கிளினிக் ஒண்ண ஓபன் பண்றாங்க. இந்த மொபைல் கிளினிக் யாருக்குன்னு சொன்னா, அப்பாவி கசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன குழந்தைகளுக்காக அப்படின்னு சொல்லி போப் லியோ அவர்கள் அந்த மொபைல் கிளினிக்கை ஓபன் பண்றாங்க. அதோடைய வீடியோக்களையும் நீங்க சமூக வலைதளங்கள்ல பார்த்திருக்கலாம். அந்த காரு, அந்த காருக்குள்ள குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விதமான மருத்துவ அந்த மருத்துவங்கள் பயன் மருத்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய உபகரண பொருட்கள் எல்லாமே அதுக்குள்ள வச்சு அதை அந்த காசாவினுடைய குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு போப் இங்க துருக்கிக்கு போயிருக்காரு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. ஆனா இதுல இந்த வேதனையான விஷயம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு கிறிஸ்துவ மக்கள் கூட பல பேர் நம்ம வீடியோக்கள் போட்டோம்னா உடனே உள்ள வந்து கமெண்ட்ஸ்ல ஜெய் கிறிஸ் ஜெய் இஸ்ரேல், இஸ்ரேல் பக்கம் நாங்க நிக்கிறோம் அப்படின்னு போடக்கூடிய மக்களுக்கு இந்த செய்தி நம்ம சொல்லிக்கிறோம். இவர் இங்க கொடுத்துட்டு பெத்தலேகம்ல இருந்து, அதான் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பெத்தலேகம்ல இருந்து துருக்கிக்கு போறாரு. போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குன்னா, பெத்தலேகம்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் முஸ்லிம்கள் கொல்லப்படுறாங்க. ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நாடால அங்க இருக்கக்கூடிய சிறுவர்கள் கொல்லப்படுறாங்க. ஜெனின்ல இருந்து இருக்கக்கூடிய வீடியோ நீங்க நீங்க பார்த்திருக்கலாம். இந்த ஜெனின்ல அங்க இருக்கக்கூடிய அப்பாவி பாலஸ்தீனியர்கள் தன் கையை உயர்த்துறாங்க. நாங்க வந்து கைதாயிடுறோம், நாங்க வந்து எந்த இதுவும் இல்லை, எங்கிட்ட எந்த ஆயுதம் இல்லை, பாத்துக்கங்க, செக் பண்ணீங்க அப்படின்னு காட்டுறாங்க. அதையும் மீறி அங்க இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய படைகள் அந்த இளைஞர்களை சுட்டுக் கொல்றாங்க. இதை பத்தி இத்மார் பென்கியூர் சொல்றான், அவங்க செஞ்ச கரெக்ட் தான், அப்படிதான் அங்க சாகடிக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். ஆனா போப் லியோ எப்படி நடந்துக்கிறாங்க?
அங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு நல்ல முறையில வாழணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. இதுல பார்த்தோம்னு சொன்னா நீங்க இந்த இஸ்ரேல் என்ன பண்றான்னு சொன்னா, காசாவினுடைய தெற்கு பகுதி ரஃபாவுல ஒரு ட்ரோன் அனுப்புறான். ட்ரோனை பொறுத்த மாத்திரத்துல அது ரொம்ப க்ளோஸ் அப்பா வீடியோ எடுக்கும், யாரு இருக்கிறாங்க என்ன இருக்காங்கிற செய்ய அப்படி அந்த இதெல்லாம் அறிய முடியும். அந்த ட்ரோன்ல எட்டு வயசு பத்து வயசு குழந்தைகளை சுட்டு கொல்றான். உலகமே இன்னைக்கு கொந்தளிச்சு அதுக்காக போராடிட்டு இருக்கு. போப் லியோ மட்டும் இல்லைங்க, பாரிஸை இதுக்காக ஐம்பதாயிரம் பேர் கூடி இருக்கிறாங்க. அதுல எண்பது அரசியல் சாராத அமைப்புகள் போராடுறாங்க. அவங்க சொல்றாங்க, இன்னமும் காசாவில ஜெனோசைட் நடக்குது, காசாவின் மக்கள் பக்கம் நாங்க இருக்கோம், உங்க பக்கம் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் பாரிஸையும் தாண்டி ரோம்ல இன்னைக்கு நடக்குது. ரோம்ல தும்பர்க் போறாங்க, கிரேட்டா தும்பர்க் போறாங்க, அல்போனிசியா அவங்க போறாங்க. போய் இன்னமும் அங்க ஜெனசைட் நிக்கப்படல, எழுபதாயிரத்தி நூறு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. போர் நிறுத்தம் என்பது உலகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு சாதாரண வெற்று செய்தியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டங்கள் உலகம் முழுவதும் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இன்னைக்கு அந்த மக்கள் நல்லா இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை நம்மகிட்ட வந்திருக்கு. ஆனா அது உண்மை இல்லை. போப் லியோ உட்பட இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் அத்தனையுமே மக்களுக்கானது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த ஒரு முக்கியமான செய்தின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஸ்ரீலங்கா, தாய்லாந்து, மலேசியாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த வெள்ளத்தினால ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள், அங்கிருந்து வரக்கூடிய அந்த பாதிப்புகள் சார்ந்த செய்தியில பாக்குறப்ப ரொம்ப நம்மளுக்கு உள்ளம் கவலைப்படுது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி மூணு தமிழர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் நம்மளுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கிறது. கண்டிங்கிற மா மாவட்டத்துல பாத்தீங்கன்னா சரச விகாரம் கிராமத்தில் நடந்த ஒரு சம்பவம் தாங்க. இதை பார்த்த முத்துகிருஷ்ணங்கர் விவரிக்கிறாரு, ஒரு தாயை நான் ஒரு பிள்ளையும் பார்க்க போனேன், அந்த இடத்துல அவங்களை மீட்கிறதுக்காக நான் போனேன். மீட்கிறதுக்காக போறப்ப அந்த தாயுடைய கையில அந்த குழந்தை இறந்து புதைஞ்சு போன நிலையில நான் பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. இதை பார்க்கும்போது அப்படியே உள்ளமெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு கலக்கமா இருக்குது. இது மட்டும் இல்லாம அதுல வரக்கூடிய இன்னொரு செய்தியை பார்த்தோம்னு சொன்னா, பாக்கியராஜ் என்ற ஒரு சகோதரர் பேட்டி கொடுக்கிறார். பேட்டி கொடுக்கும் போது என் அண்ணனுடைய பையன், அவருடைய அண்ணனை பையன் சொல்றாரு, அவர் கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் தான் ஆகுது. அவர் வந்து ஈவினிங்ல வேலையை முடிச்சுட்டு வர்றப்ப பாக்குறாரு, மக்கள் பாதிப்பாயிருக்கிறாங்க. ஒரு குழந்தைய போய் காப்பாத்துறாரு. அவர் காப்பாத்தினவுடனே அவருக்கு என்ன என்ன வருதுன்னா, இன்னும் எத்தனை பேர் இதான் மாட்டிருப்பாங்க, எல்லாத்தையும் நம்ம காப்பாத்த போனா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சு ரெண்டு மாசமே கல்யாணம் ஆகியிருக்கக்கூடிய அந்த சகோதரருடைய பேரை இன்னைக்கு நம்மளுக்கு தெரியல. அவர் காப்பாத்த போய் அவரும் அந்த பகுதியில அந்த புத புதஞ்சு போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வருது. அங்க இருக்கக்கூடிய பேரிடர் மீட்புக்குழு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெஞ்சாலே நிலச்சரிவு ஏற்படுவதற்கான சூழல் இருக்கு. ஏன்னா இந்த திட்வாங்கிற புயல் அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிற செய்தியை சொல்றாங்க. யோகன் அப்படிங்கிறவர் சொல்றாரு, ரப்படா அப்படிங்கிற ஒரு கிராமத்துல நுவாரியால் நடந்த சம்பவத்தை பத்தி அவர் சொல்றாரு, நான் காப்பாத்துறதுக்கு ஒரு இடத்துக்கு போனேன், பார்த்தேன்னா அங்க வந்து குழந்தைகள் ரூம்குள்ள இருந்தாங்க. ஆனா வந்து அந்த புதை குழியில புதைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, எனக்கு காப்பாத்துறதுக்கு வழியே இல்லை அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் கூட சங்கிகள் எப்படி செய்தியை பதிவு பதிவு செய்யறாங்கன்னா, என்னுடைய கமெண்ட்டை பாருங்களேன். இலங்கையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே ஒழுங்கா இருந்து கொள்ளுங்கள், நன்றியோடு இருந்து கொள்ளுங்கள். அட முட்டாப்பையில, அங்க ஏற்படுற வெள்ளத்துக்கும் இஸ்லாமியர்களுக்கு என்னடா சம்பந்தம் இருக்குது?
ஹேமந்த் பிஸ்வா சர்மா இருந்தார், ஞாபகம் இருக்கலாம். அஸ்ஸாமினுடைய கவுகாந்தியில வெள்ளம் ஏற்படுது. அவர் என்ன சொல்றாருன்னா, திரிபுரால இருக்கக்கூடிய முஸ்லிம் காலேஜ்ல வெள்ளத்தை தேக்கி வச்சுதான் கவுகாந்திக்கு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை அவர் பதிவு செஞ்சார். இந்த மாதிரியான விஷம கருத்துக்களை இந்த சங்கிகள் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சங்கி தான் இங்க பரப்பிக்கிட்டு இருக்கிறான். ஆனா இதே சந்தர்ப்பத்துல நம்ம அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவங்களுக்கு அப்படிதான் காட்டி தந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸ்ரீலங்கா மட்டும் இல்லாம உலக செய்திகள் நீங்க பார்க்கும்போது தெற்காசியாவிலே இதுக்கான பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்தோனேஷியாவில பாத்தீங்கன்னு சொன்னா கடுமையான வெள்ளம் ஏற்படுது. அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த புயலுக்கான பேரை என்ன வச்சிருக்காங்கன்னு சொன்னா சென்யார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சென்யார் புயல்ல கிட்டத்தட்ட மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேஷியாவை சேர்ந்த நானூறு பேருக்கு மேல ஏற்படு இறந்து போயிருக்கிறாங்க. முன்னூத்தி மூணு பேர் மட்டும் சுமுத்ரா அப்படிங்கிற அந்த பகுதியில இறந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. இதுல நடந்த ஒரு நிகழ்வு என்னன்னு சொன்னா, ஒரு தாய் விவரிக்கிறாங்க. ஐம்பத்தி மூணு வயதான மிஸ்னியாட்டி அப்படிங்கிற ஒரு தாய் விவரிக்கிறாங்க. அதாவது ஒரு காலை நேரம், இந்த முஸ்லிம்கள்லாம் தொழுகக்கூடிய நேரத்தை ஃபஜ்ர் நேரம்னு சொல்லுவாங்க. அந்த காலை நேரத்துல நான் கதவை திறந்து பார்த்தேன், கடுமையான வெள்ளம் வருது. அந்த வெள்ள சந்தர்ப்பத்துல கூட ஒருத்தவர் தொழுக போயிட்டு வந்துட்டு இருந்தாரு. அந்த வெள்ளத்துல அவர் அடிச்சுட்டு போறதை பார்த்த உடனே நான் உடனே வீட்டுக்குள்ள ஓடியே போய் என்னுடைய கணவருக்கு சொல்ல வந்தேன். அதுங்குள்ள அந்த தண்ணி முழுவதுமா நிறைஞ்சிருச்சு, தொண்டை அளவுக்கு வந்துருச்சு. அங்க இருக்கக்கூடிய பிஎன்பிபி என்று சொல்லப்படக்கூடிய பேரிடர் மீட்பு குழுக்கள் வந்து மீட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி அவங்க சொல்றாங்க. இந்த சந்தர்ப்பத்தை யோசிச்சு பாருங்களேன், ஒரு மழை வெள்ளம் ஏற்படுது, அந்த சந்தர்ப்பத்துல கூட தன் தொழுகையை நிலைநாட்டக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதர் செயல்பட்டு இருக்காங்க. அது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளுடைய நிலையை நம்மளுக்கு சிந்திக்க வைக்கிற மாதிரி அங்க நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கிறது. இவர்களுக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தாய்லாந்துல தாய்லாந்துடைய தெற்கு பகுதியில எட்டு மாகாணங்கள்ல பாத்தீங்கன்னா வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. இதே இந்த புயல்னால ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் அங்க இறந்து போயிருக்கிறாங்க. மூணு புள்ளி அஞ்சு மில்லியன் மக்கள் அங்க வந்து பாதிப்புள்ளாயிருக்காங்கிற செய்தி நம்மளுக்கு பார்க்க முடியுது. பாதிப்புகளுக்கு உள்ளான அனைத்து மக்களுடைய நல்வாழ்விற்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்வது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு காட்டி தந்த வழிமுறையா இருக்குது. அதை நம்ம செயல்படுத்தக்கூடிய மக்களா இருக்கணும்னு சொல்லி இதன் வழியா நம்ம செய்தியை சொல்லி. அடுத்து உலக அளவில் இருக்கக்கூடிய வைரல் வீடியோ, ஒரு பெண்மணி வந்து தொட தெரிகிற மாதிரி புர்கா அணிஞ்சுக்கிட்டு போனா அந்த வீடியோ தாங்க. இந்த வீடியோ எங்க இருந்து வந்திருக்குன்னு சொன்னா ஆஸ்திரேலியாவினுடைய நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு சைத்தான், அந்த சைத்தானுடைய பேரு பவுலின் ஹான்சன் அப்படின்னு சொல்ற ஒரு பெண்மணி, ஒன் நேஷனல் கட்சி இவங்களுடைய கட்சியுடைய பேர். இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா அங்க வந்து புர்கா அணிஞ்சு நிறைய தவறு நடக்குது அப்படிங்கிறாங்க. என்னன்னா தவறு புர்கா போட்டிருக்கவங்களாம் தவறு செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் பிரச்சாரத்தை எடுக்கிறாங்க. இது எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அங்க தேர்தல் நடக்க போகுது. பொதுவா இந்த தலைவர்கள்லாம் வலதுசாரி தலைவர்கள்லாம் நீங்க பார்க்கலாம், தேர்தல் வந்துருச்சுன்னா அந்த சமயத்துல உடனே என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ஒரு மதத்துக்கு எதிராக பேசுவாங்க. நம்ம நாட்டினுடைய பிரதமர் கூட பேசியிருப்பார், பன்சார் ஆளுங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். முஸ்லீம்கள் அதிகமா குழந்தையை பெற்றுக்கிறாங்க, முஸ்லீம்கள்ட்ட முஸ்லீம்கள் என்ன பண்ணுவாங்கன்னா காங்கிரஸ் வந்துருச்சுன்னா இந்துக்கள்கிட்ட இருக்க நகையெல்லாம் வாங்கி முஸ்லீம்களுக்கு புடுங்கி கொடுத்துருவாங்க. நான் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. இது மாதிரி உலகத்துல இந்த வலதுசாரிகள் அத்தனை பேரும் உதவிக்கிட்டு இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கிறாங்க. அப்படி ஒரு பெண் தான் பவுலின் ஹான்சன். இந்த அம்மா செனட்டரா இருக்காங்க. அவங்களுடைய நாடாளுமன்றத்துல முகத்தெல்லாம் மூடிக்கிட்டு தொடை தெரிகிற மாதிரி புர்கா அணிஞ்சிட்டு போறாங்க. இந்த அம்மா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுல இப்படிதான் செயல்பட்டு இருக்கிறாங்களாம். இந்த அம்மா ஆட்சிக்கு வந்து எதுக்காக தெரியுமா, என்ன காரணம் சொல்லி வந்தாங்க? இங்க வந்து விலையெல்லாம் உயர்ந்துருச்சு, மக்களுக்காக நான் போராட போறேன் அப்படின்னு சொல்லி வந்த அம்மா அங்க இருக்க மக்களை விமர்சனம் செய்யறாங்க. இப்படி சொல்லி எம்பி ஆறாங்க. எம்பி ஆன உடனே பத்து நாள் ஆப்சன்ட். நம்ம அன்புமணி ராமதாஸ் இருக்காருங்க இல்லையா, ஐயா அவரை பத்தி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பத்து நாள் ஆப்சன்ட். பத்து நாள் ஆப்சன்டோட நிக்கல. இந்த பத்து நாள் எங்கப்பா போயிருந்த அப்படின்னு கேட்டா ட்ரம்ப் ஒரு விருந்து கொடுத்தாரு, அந்த விருந்து ஓடிட்டாங்க. அவ்வளவு அக்கறை. இப்ப எந்த மக்கள் இருந்தாலும் பொறுத்த பொதுவா ஆஸ்திரேலியா பொறுத்த மாத்திரம் இங்கிலாந்துக்கு எதிராக செயல்படுவாங்க. இங்கிலாந்து வாசிகள்லாம் முஸ்லிம்கள் வாசிகள் மாதிரி அவங்க சித்தரிப்பாங்க. ஏன்னா இங்கிலாந்து அவங்களுக்கு பிடிக்காது. அப்ப இங்கிலாந்து ஆள்களுக்கு இங்க இடம் கிடையாது, இங்கிலாந்து முஸ்லிம்களுக்கு இடம் கிடையாது. இங்க பாகிஸ்தான் போன நம்மளுக்கு சொல்றாங்களா இல்லையா சில விசமிகள், அது மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. புர்காவை கேவலப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு தன்னைத்தானே கேவலப்படுத்திருக்காங்க. உலக அளவுல கண்டனங்கள் இதுக்காக பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. இன்னைக்கு நம்ம ஒரு செய்தியை மக்களுக்கு சொல்லிக்கணும். பாக்குறாங்க நிறைய பேர் ஆடையை குறைச்சிக்கிட்டு அசிங்கமா போறாங்க, அசிங்கமா இருக்கக்கூடிய அளவுக்கு ஆடை அணிஞ்சுக்கிறாங்க. அதை பத்தி எல்லாம் எந்த கண்டனமும் கிடையாது. ஓ தான் விருப்பப்பட்டு தான் அழகான ஒரு ஆடையை அணிஞ்சுக்கிட்டு மக்களை வந்து சபலப்படுத்தாம இருக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்கு எதிராக இன்னைக்கு பேசுறக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உலகம் மாறி போயிருக்குங்கிறதா கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த புர்காக்கள் அணிவதெல்லாம் யாரும் நிர்பந்தப்பட்டெல்லாம் யாரும் அணியலைங்க, முஸ்லிம் பெண்கள் விரும்பி அணியிறாங்க. உதாரணத்துக்காக ஒரு சம்பவம் சொல்றாங்க, முஸ்கானுடைய சம்பவம் கர்நாடகாவுல நம்மளுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் நானு. இந்த பெண்மணி உள்ள வர்றாங்க, அவங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்ங்கிறாங்க. புர்காவை அணிஞ்சுக்கிட்டு அவ்வளவு அழகா, அவங்கதான் உண்மையான சிங்கப்பெண், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் என்று கத்தன காட்சியை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் என்னத்தை நம்மளுக்கு சொல்லி தருதுன்னா, புர்கா என்பது யாரும் அப்படியே கஷ்டப்பட்டு ஐயோ அவங்களுக்கு சிரமமா இருக்கு அப்படியெல்லாம் அணியல, விருப்பப்பட்டு தான் அணியிறாங்க. நம்ம எல்லோருக்கும் தெரியும், ஆண்கள் அணிவதை விட ஒரு கூடுதலான ஆடையை தான் பெண்கள் அணியணும் நம்ம விருப்பப்படுறோம். அப்படிதான் இந்த உலகமும் அணிஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறதான் யதார்த்த உண்மையா இருக்கிறது. எவ்வளவு விஷம பிரச்சாரத்தை செஞ்சாலும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மக்கள் மத்தியிலிருந்து ஒருபோதும் அது எடுபட்டு போகாது. அதுக்கு ஆதரவுகள் மக்கள் மத்தியில் இருக்குங்கிறதா நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் செய்துட்டு இந்த உலக செய்திகளை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
உம்ரா செய்யணும் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்நாள் கனவு. அந்த இபாதத்தை முழு மன திருப்தியோட நியாயமான விலையில செய்யறதுக்கு நம்ம Pettai T V உம்ரா சர்வீஸ். ரொம்ப லக்ஸரியான பிரீமியம் ஃபோர் ஸ்டார் ஹோட்டல்ஸ், தரமான தமிழ்நாடு உணவு, ஒவ்வொரு வேளையும் ரெண்டு வகையான உணவு வகைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட வரலாற்று இடங்களை நம்மளே நின்று வழிகாட்டி அந்த வரலாற்று இடங்களை பார்வையிட்டு அதுல இருந்து படிப்பினை பெற்று முழுமையான ஒரு மன திருப்தியோட பரிபூர்ணமா நம்மளுடைய உம்ரா இபாதத்துகளை நிறைவேற்றிட ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க.
பேட்டை பராக்.